வணக்கம். யாம் Pon Vasu ஸ்ரீ புற்று மகரிஷி முத்திரை ஆராய்ச்சி மற்றும் நோய் நீக்கல் பயிற்சி அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளையில் நோக்கமே பார்த்திங்கன்னா அடுத்த சந்ததி நினைக்கும்படி வாழ். ஏன்னா நிறைய விஷயங்களை நம்ம மறந்துட்டோம். ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா மனிதன் நோய் இல்லாமல் வாழணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்தாங்க. அதில் எளிமையான முத்திரைகள் மூலம் நோய்களை விளைக்கலாம். இந்த முத்திரைகள் மூலமாக மனம், உடல் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் விளக்கத்துக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. இப்போ அந்த வகையில் இன்னைக்கு மனிதனோட நிலைமை, கல்லை நீ கண்டாலும் கல்லை நீ குண்டாலும் கரைக்கின்ற நாடுங்கு செரிக்கின்ற நாடுங்கிற ஒரு பாடலே இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா செரிமானன்ற ஒரு பெரிய பிரச்சனை. அதுக்கு காரணம் முக்கியமான விஷயம், மனம் நிம்மதியெல்லாம் சாப்பிட்டாலும் செரிமான பிரச்சனை வரும். நேரம் கட்டு சாப்பிட்டாலும் செரிமான பிரச்சனை வரும். அளவுக்கு அதிகமான சாப்பிட்டாலும் சரி செரிமான பிரச்சனை வரும். சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காராமல் உடனே படுக்கும்போது செரிமான பிரச்சனை வரும். இந்த செரிமான பிரச்சனை பின்னால் என்னவா மாறும் அப்படின்னா, அந்த வயிற்றுல வந்து புண்ணு, வயிற்றுல புண்ணு பார்த்திங்கன்னா பல வகைப்பட்ட டியோடனல் அல்சர் இருக்குது, அந்த எபிகாஸ்ட்ரிக் அல்சர், இன்டெஸ்டினல் அல்சர்னு சொல்லிட்டு பல விதமான வந்து வயிற்று புண்ணுகள் வந்து இருக்கும். குறிப்பாக இந்த வயிற்றுல புண்ணு வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, சரியான நேரத்தில் தக்க அளவில் நம்ம உணவு உண்ணாமே முக்கியமான ஒரு காரணம். அதே சமயம் எரிச்சலோடு உணவு உண்டாலும் அந்த வயிற்றுல புண்ணு வர்றதுக்கு காரணம் உண்டு. அதே சமயம் சாப்பாட்டு நேரத்தில் சாப்பாட்டில் அந்த கடைசி சுவை என்னென்னா, நம்ம ஒரு சாதமாக வந்து சாம்பாரில் போட்டு குழச்சிட்டு உள்ளே போக சொல்ல முதல்ல அந்த சுவையை ரசிக்கணும். இப்போது பல விதம் சொல்ல, பசுமாடு நல்ல தீவனம் கொடுத்தாலும் அது வந்து ஒரு அற்புதமான ஒரு சக்தி மிகுந்த பாலை கொடுக்குது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அந்த பசுவானது நல்லா அரைச்சி மறுபடியும் ஜீரண பகுதிக்கு தள்ளுது. அப்போது அதனால தான் பார்த்திங்கன்னா அதனுடைய அரைச்சி பண்ணுறதுனால அந்த அதனுடைய உணவில் இருக்கின்ற சத்துக்கள் வந்து ரத்த நாளங்கள் கிரகிச்சு நமக்கு பாலாக கொடுக்க சொல்ல அந்த பாலில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. அதுபோல் நம்ம மனித உடலுக்கு பல வகையான சத்துக்கள் தேவைப்படுது. குறிப்பாக சொல்லப்போனால் நான் 12 விதமான தாது உப்புக்கள் தேவைப்படுது. அதே அந்த தாது உப்புக்கள் வந்து செயற்கையாக நம்ம எடுத்துட்டோம்னா அது மேற்கொண்டு பக்க விளைவுகளை கொண்டு வரணும். ஆனால் இயற்கையாகவே நமது உணவில் பார்த்திங்கன்னா 12 விதமான தாதுப்புக்கள் நம்முடைய உணவுப் பொருளில் இருக்குது. அதை நம்முடைய ஜீரண குடல் வந்து ஜீரணம் பண்ணி அந்த குடல் வழியாக கிரகிச்சு அது ரத்தமாக மாற்ற சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த சத்து நம்மளுடைய உடலுக்கு தேவையான இடத்துல கொண்டு போய் சேர்க்கும். இது வந்து நம்முடைய வயிற்றில் இருக்கிற பெரிய ஒரு வேலை. ஆனால் இன்றைக்கி நாம் என்ன பண்ணிட்டோம், அவசர கதி உணவு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இரவு பிரியாணி கடை இருக்குது. இப்போது இந்தந்த காலகட்டத்தில் சாப்பிடணுன்ற ஒரு நெறிமுறையை அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வச்சுருக்காங்க. அந்தளவு உணவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட உடல் ஆரோக்கியமாக இருக்கும், சத்து இருக்கும். நிறைய பேர் நல்லா சாப்பிட்றோம்பா, நிறைய சாப்பிட்றோம்பா, ஆனால் என் உடம்புல சத்தே இல்லைப்பா. இப்போ அதற்கு காரணம் மனமும் ஒரு காரணம். சரி, 1008 காரணம் இருக்குது. வருவதற்கு முன்னே பாதுகாத்து கொண்டு அறிவாளி, வந்த பின்னே பாதுகாத்துக் கொள்பவன் ஏமாளி. சரி, வந்துருச்சு, ஏதோ ஒரு காரணம் வந்துருச்சு. அந்த காலத்தில் இருந்த மாதிரி உழைப்பு இப்போ இல்லை, அந்த காலத்தில் இருந்த மாதிரி கடின உழைப்பு இப்போ இல்லை. காரணம், நாம் வந்து கணினி யுகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக போகிறதுனால நம்மளுடைய உழைப்பும் குறையுது. அதுக்கு இன்னொரு காரணமும் இருக்குது. அந்த கணினி யுகம் போகிறதுனால இந்த விவசாயமும் வந்து பார்த்திங்கன்னா மருந்திடல். முன்ன பார்த்திங்கன்னா மருந்திடல்ன்றது வேறு விஷயம். இப்போது எல்லாத்துக்கும் ரசாயனம் கலந்து போடுறோம், அது இன்னொரு காரணம். சரி, எத்தனை காரணம் இருக்கட்டும். இப்போ இந்த வயிற்று பிரச்சனையை, இந்த வயிற்று புண்ணை, அந்த செரிமானத்தை எப்படி எளிமையாக்கலாம் அப்படின்னு பார்த்துங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய மாலான்னு ஒரு அற்புதமான ஒரு முதிரை இருக்குது. இந்த அக்ஷயமாலான்ற முதிரையை முதல்ல பார்த்திங்கன்னா இதில் வந்து குரு வந்தன முதிரைன்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் அது சொல்லியிருப்பாங்க. அந்த முதிரைகள் குறிப்பாக பார்த்திங்கன்னா கோயில் கும்பாபிஷேக காலங்கள்லேயும் அந்த கோயிலில் அர்ச்சனை பண்ணுற காலங்கள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த அக்ஷயமாலான்ற ஒரு முத்திரையை பயன்படுத்தி அவங்க செய்வாங்க. இப்போ அவங்களாம் வந்து விரதம் இருந்து பண்ணக்கூடிய காலம் ஒரு காலம் இருந்துச்சு. இப்போது அதுவும் கொஞ்சம் குறைஞ்சிட்டு தான் வருது. ஆக நம்முடைய வயிற்றில் ஏற்படுகின்ற புண்ணை சரி பண்ணுறதுக்கும் ஜீரணத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும், அதே சமயம் பசி இல்லை அப்படின்ற ஒரு பசிக்குது சாப்பிட முடியல, 2 வாய் சாப்பிட்டா வயிறு சிம்முன்னு ஆயிடுதுப்பா. இந்த குறைகளை போக்குறதுக்கு இந்த அக்ஷயமாலா ஒரு அற்புதமானது. இது எப்படி செய்யலாம் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இது மோதிர விரல் கட்டை விரல் இப்படி என்ன செய்யுங்க, அப்படியே கையை இப்படி தொங்க போடுங்க, விரல்கள் நீட்டி இருக்கட்டும்.
ரொம்ப அற்புதமான ஒரு இது. மோதிர விரலையும் கட்டை விரலையும் இணைச்சிங்க. அப்படியே கைகளை இப்படி வளைங்க. வளைச்சி மற்ற மூன்று விரல்கள் நேராக இருக்கணும். இது பார்த்திங்கன்னா இது மண்ணை சார்ந்தது, இது நெருப்பை சார்ந்தது. இப்போது மண்பூதமும் நெருப்பு பூதமும் ஒன்றா என்ன சொல்ல பார்த்திங்கன்னா நமக்கு ஜீரணம் மிக எளிமையாக அற்புதமாக மாறும். இது வலக்கையில் மட்டும்தான் பண்ணணும். இடக்கையில் சேர்த்து பண்ணக்கூடாதா அப்படின்னா பண்ணலாம். ஆனால் ரெண்டு கையில் சேர்த்து பண்ண, இந்த வலக்கையில் சேர்த்து பண்ணுறது மட்டும்தான் அற்புதமான சக்திகளை பெற முடியும். இந்த அக்ஷமாலா அப்படின்ற முத்திரையை வந்து நம்ம செய்ய சொல்ல பார்த்திங்கன்னா நம்முடைய சிந்தனைகள் எந்த பாதிப்பாக இருந்தாலும், கவலை, ஆத்திரம், கோபம், எந்த பாதிப்பாக இருந்தாலும் இந்த முத்திரை வந்து நமக்கு வந்து அந்த தன்மையிலேருந்து நம்மளை விலக்கிடும். அதே சமயம் நமக்கு செரிமானத்துக்கு தேவையான அந்த அமிலத்தை ஈரல், கல்லீரல், மண்ணீரலிருந்து அந்த பித்தப்பை கொண்டு போயிட்டு அங்கிருந்து செரிமானத்துக்கு உதவ தேவையான அந்த அமிலத்தை சரியான நேரத்தில் கொண்டு போய் சேர்த்து அந்த உணவை சீரணிக்கிறதுல இந்த அக்ஷமாலா அப்படின்ற முத்திரை ரொம்ப அற்புதமானது ஒரு முத்திரை. சரி, அப்படி சொன்னோம், சாப்பிட்டா மலம் வெளியே வர மாட்டேங்குது. சாப்பிட்றேன், மலம் வெளியே வர மாட்டேங்குது. அதுக்கு காரணம் பல இருக்குது. ஆனால் நமக்கு அது தேவையில்லை. இந்த அக்ஷமாலா முத்திரை நம்ம செஞ்சாலும் அந்த மலமானது எளிமையாக பிரியும். ஏன்னா நம்ம உடலில் 5 குடல்ல இருந்து 5 பாகங்களாக பிரிச்சிருக்காங்க. அதில் வந்து மலக்குடலையும் சரியாக இயங்குவதற்கு இந்த அக்ஷமாலா முத்திரை ரொம்ப அற்புதமான ஒரு முத்திரை. இது சிந்தனையும் வளப்படுத்தும். எந்த ஒரு சூழலில் நம்ம மனம் பாதிச்சிருந்தாலும் உணவு நேரத்தில் இதை பண்ணிட்டோம் அப்படின்னா, உணவு சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மூளை எந்த நம்முடைய மனம் எந்த அளவு பாதிப்பு இருந்தாலும் சரி விலக்கும். விலகிட்டு நம்ம சாப்பிட்ற சாப்பாடை ருசியை தெரிய வைக்கும். பல்லு வலி சாப்பிட முடியாது, வலியோடு சாப்பிட்டா ருசி தெரியாது. ஒரு 5 நிமிஷம் இப்படி பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் அந்த பல்வலி வந்து உங்களுக்கு தெரியாது. ஆனால் பல்வலி நல்லான்னு நாங்கள் சொல்ல மாட்டேன், ஆனால் வலியை குறைக்கும். சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மருத்துவர்கிட்ட போயிட்டு அந்த பல்வலிக்கான இதை வந்து தீர்வு எடுத்துக்கலாம்.
எந்த மனம் எந்த சூழலில் இருந்தாலும், உடலில் எந்த வலிகள் இருந்தாலும், இந்த அக்ஷமாலா முத்திரையை நம்ம பண்ண சொல்ல பார்த்திங்கன்னா அந்த உணவோட சுவையே நமக்கு தெரியும். நாக்குடைய நரம்புகள் அற்புதமாக வேலை செய்யும். அதே சமயம் அந்த செரிமானத்துக்கு தேவையான அமிலத்தை சுரக்கும். சரி, அளவுக்கு அதிகமாக அமிலம் சுரந்து வயிற்றுப்புண் ஏற்பட்டாலும் இந்த அக்ஷமாலா பண்ண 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 அந்த வயிற்றுப்புண் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் உடனே சரியான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் தினமும் பழக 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 உங்களோட வயிற்றுப்புண் சரியாகும். ஒரு கிலோ சாப்பிட சொல்ல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இறங்கிடும். இங்கேருந்து பார்த்தா பிளேடில் கிழிச்ச மாதிரி வயிற்றுக்குள்ளே அந்த உணவு இறங்கும். அப்போது இந்த அக்ஷமாலா முத்திரை நீங்கள் பண்ணுங்கள். அதெல்லாம் உணவுக்கு முன்னாடி பண்ணணும். உணவுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த அக்ஷமாலா முத்திரை பண்ணிவிட்டு நீங்கள் உணவு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செரிமானம் அந்த கஷ்டமாக உள்ளே போகிறது, ரெண்டு வாய் சாப்பிட்டாலும் இந்த வயிறு திம்முன்னு ஆகிடுதுன்னு சொல்கிறது, மலச்சிக்கல் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய மிக அற்புதமான ஒரு முத்திரை இந்த அக்ஷமாலா முத்திரை. ஆக இந்த முத்திரையை பயன்படுத்திட்டு எல்லோரும் வளமுடன் நலமுடன் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.